அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா ரெண்டரை நாள் தான். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த ஆறு மாத காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமும் இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும் இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மிதுன ராசி நேயர்களே, அப்பா போதும்டா சாமி, பன்னெண்டில் குரு விரயத்தை கொடுத்துச்சு சார். அதுபோக எல்லா கிரகம் சனி இருந்தாலும் சனி பகவானால் நான் ரொம்ப தொல்லை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். ஏன்னா சனி பகவானே உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்க இருக்கிறார். இன்னும் சிறிது நாட்களில் நவம்பர் ஒன்று வக்ரகதியில் நிவர்த்தி ஆகும் பொழுது வண்டி வாகனங்களில் யோகம், புதுசாக க வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இது முடிக்க கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்ததெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு, உங்களை யார் என்று உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய இருக்குது. அதனால் இதற்கு ஒரு சிறு உதாரணம், உங்களுடைய ராசிநாதன் புதனும் சனியும் நட்பு கிரகம். இந்த சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறது நன்மை பயக்கும். மேலும் கூடுதலாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விரய குரு கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சுப கிரகமாக மாறி, விரயம் அப்படின்னு சொன்னாலே பொருளாதார வரவு இருந்தால் தானே இருக்குதுன்னு தானே அர்த்தம். பணம் இருந்தால் தானே விரயம் பண்ண முடியும். அப்போ பணத்தையும் கொடுப்பாரு விரயத்தையும் கொடுப்பாருங்கிற இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி ஆண்களே, எனக்கு விரயம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விரயமாகவே உங்கள் மனதை வச்சுருக்காம சேமிப்புன்னு சொல்லக்கூடிய நல்ல பழக்கத்தை சேமிச்சுக்கோங்க, நல்ல எண்ணத்தை சேமிச்சுக்கோங்க, கோபத்தை குறைச்சிக்கோங்க. செலவு பண்ணும் பொழுது ஒரு விரயமாக அந்த சேமிப்பையும் கூட்டி கொண்டீங்கன்னா இனி வருக்கா வருங்காலங்கள் எல்லாம் பொற்காலமாக மாறுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களில் பெரியவங்களுக்கு சமீப காலமாக கால் வலியில் அவஸ்தையில் இருக்கிறவங்க, அதுபோக வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறிது காலமாகவே வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், அல்சரோ அப்பண்டிஷனோ அல்லது நெஞ்சரிச்சலோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தினால அவசிப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு டாக்டருடைய ஆலோசனை கிடச்சி அல்லது இயற்கை மருந்து மூலியமாக முற்றிலும் குணமாகக்கூடிய பாக்கியத்தை அந்த குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறார். ஸோ அதுபோக உங்களுடைய உடல் வேர்வை சிந்த நீங்கள் உழைக்கும் பொழுது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெரியவர்களுக்கும் மிக அற்புதமான ஆரோக்கிய பலம் மேம்படும். உள்ளம் நல்லா இருந்தால் உடலும் நல்லா இருக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது முடிக்க அக்கம் பக்கத்தாரோட பகைமை உணர்ச்சி, நீங்கள் வந்து உங்கள் வேலை இருந்து இருந்தாலும் கூட யாராவது உங்களை திட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. எல்லோரும் உங்களை தேடி வந்து ஆலோசனை கேட்க போகிறாங்க. உங்களுடைய பேரும் புகழும் நீங்கள் செஞ்ச தானம் தர்மமும் உங்களுடைய முன்னோருடைய அனுகிரகத்திலையும் நீங்கள் மிகப்பெரிய பேரும் புகழும் வாங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் நடைமுறைக்கு வர இருக்குது. ஆக வரக்கூடியதை ஏற்றுக்குங்க. பிடிக்காதவங்க வந்தால் கூட ஸ்மைல் பண்ணிவிட்டு அதையே நினச்சிக்கிட்டு பாராமுகம் பார்க்காம இருக்குங்க. குறிப்பாக யார் வாயிலும் உழுகாமல் இருக்கிறது மிதுன ராசியில் இருக்கிற பெண்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பில் சுணக்கமாக இருந்தவங்களாம் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. வரக்கூடிய காலாண்டு மட்டும் இல்லை, இனி எல்லா காலகட்டத்திலையும் மிகப்பெரிய ம மதிப்பெண் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆரம்பிக்க போகுது. இது இந்த புத்தாண்டு பலன்களையும் சேர்த்து தான் வருது. இருந்தாலும் கூட எல்லாமே நல்லா இருக்குன்னு சாமி சொல்லிட்டாருன்னு நீங்கள் சாமியாக இல்லாமல் கூடுதலாக உழைக்க ஆரம்பித்தா, படிக்கிறப்ப கூடுதலாக படிப்பில் கவனம் செலுத்தா மேலும் வெற்றி கிடைக்கும். நல்ல மார்க் எடுத்தால் பின் வருங்காலங்களில் நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது என்று உணர்ந்து படிப்பில் ஆக்கமும் ஊக்கமும் செயல்படுங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு பன்னெண்டில் வரையன் சார், பல்வேறு முயற்சி பண்ணிட்டேன், பணம் கொடுத்து கூட முயற்சி பண்ணிட்டேன், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, எனக்கு கீழே த தகுதி இல்லாதவங்களுக்கெல்லாம் கிடைச்சிச்சான்னு புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. யாருக்குமே கிடைக்காத மிகப்பெரிய உயர் பதவி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்குது. சாப்பிட நேரம் இல்லாமல் உழைக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. இன்னும் சிறிது காலத்துக்கு அமைதியாக உழையுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு காலம் வெகு சீக்கிரத்தில் வர இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல திறமையும் செயலும், உங்களை பார்த்தாலே மகிழ்ச்சியும் இருக்குன்னு சொல்கிறவங்க, இனிமேல் நீங்கள் வந்தால் தான் சார் வேலை நடக்கும்னு உங்களை அடிக்கடி கூப்பிட்டு அதன் மூலியமாக மகிழ்ச்சியும் பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ டிசம்பர் மாதம் முடிக்க பொறுமையை கடைப்பிடிங்க, பெருமை உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிதுன ராசி இரண்டு பேர் சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, காற்று ராசின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லோரிடமும் நட்பாக பழகக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமான குழந்தைகள் தான் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாசப்பச்சை, சாண்டல் கலர், இதெல்லாம் உங்களுக்கு உண்டான இந்த ஆறு மாத காலத்துக்கு அதிர்ஷ்ட நிறமாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து எட்டு ஒன்பது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக வரும்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.